மிதுன லக்னம், மிதுன லக்னத்துக்கு இந்த குரு தசை வந்து என்ன மாதிரி பலன்கள் தருது?
கண்டிப்பா. இப்போ அதே மாதிரி பார்க்கும்பொழுது லக்னாதிபதியாக புதனுக்கு வந்து குரு நண்பர் கிடையாது, பகைதான்.
ம்
புதனும் குருவும் நண்பர்கள் கிடையாது, புரியுதுங்களா? அதே சமயத்துல 7க்கும் 10க்கும் உள்ள ஒரு நபர் தான் குரு. ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகமாக வருகிறார். லக்னத்துக்கு வந்து பாதகாதிபதியாக வரார். உபய லக்னத்துக்கு யாரு பாதகாதிபதி? 7ஆம் வீட்டு அதிபதி தான் பாதகாதிபதி. சரலக்னத்துக்கு 11ஆம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி.
ம் ம்
ஸ்திர லக்னத்துக்கு 9ஆம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி. அப்படிங்கிறப்ப மிதுனத்துக்கு 7ஆம் வீடு யாருங்க?
குரு
ஆமா, 7ஆம் வீடுங்கிறது தனுசு, தனுசோட அதிபதி குரு.
தனுஷ்.
பாதகாதிபதியா தான் வேலை செய்வார்.
ம்.
அதுவும் அவர் 7லேயே இருந்துட்டாருன்னு வைங்க. அவங்க ஜெயலலிதா அம்மா ஜாதகம் தான், 7ல் குரு இருக்கப்போ குரு தசையில தான் அவங்க போய் சேர்ந்தாங்க. ஸோ அது மாதிரி பிரச்சனைகள். 8ல் இருந்தால் நீச்சமாக போயிடுவார். 9ல இருந்தால் ஓரளவுக்கு பரவாயில்ல. 9ங்கிற திருகோணஸ்தானத்தில் ஒரு சுபகிரகம் இருக்கிறது பரவாயில்ல. 10ஆம் இடத்துல இருந்தால் பெரிய தொழில் மேன்மை வராது, ஏதோ நானும் தொழில் பண்ணுறேங்கிற மாதிரி தான் இருக்கும். 11ஆம் இடத்துல இருக்கிறது பெட்ரு. 12ல இருந்ததுன்னா கடன் பிரச்சனை எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். 6ஆம் வீட்டை பார்ப்பார், ஏன்னா இருக்கும் வீட்டை வளர்ப்பார். ஸோ இது மாதிரி இருக்கு. அப்புறம் பாதகாதிபதி உச்சமும் பெறக்கூடாது. கடகத்துக்கு வந்துட்டாரு குரு உச்சமாயிருச்சுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா பாதகாதிபதி உச்சமும் பெறக்கூடாது. 3ல இருந்தாருன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா சிம்மத்தில் அதுக்கு பிடித்த வீடு, 7ஆம் வீட்டை பார்த்து நல்ல திருமணம், நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஸோ இது மாதிரி நம்ம லிமிடேஷன் உள்ள ஒரு ஜாதகம். நான் 4ஆம் இடத்துல இருக்கும்பொழுது 10ஆம் வீட்டை பார்த்து தொழில் அமைப்புகளை கொடுப்பார். ஸோ பொதுவாக வந்து ஓரளவு கொடுப்பார். எப்போ வந்து குரு திசை முடியுதோ, ராஜோகாதிபதி சனி திசை, அதுக்கப்புறம் லக்னாதிபதி புதன் திசை, அதுக்கப்புறம் கேது சுக்கிரன், சுக்கிரனுங்கிறது ராஜோகாதிபதி. ஸோ அந்த குரு தசை முடிஞ்சதுக்கப்புறம் தான் பயங்கரம் ஸ்பீடாக அவங்க டெவலப் ஆவாங்க.